என் செல்ல குழந்தையே, உனக்கே தெரியாமல் உன்னை ஒருவர் தினமும் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார். இவர் யார்? இவர் உன்னை பின்தொடர்ந்து வருவதனால் உனக்கு என்ன நடந்திருக்கிறது என்பதனை உனக்கு சொல்லிவிட இன்று நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அழிக்கத்தான் வருகிறார், உன்னை வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்கத்தான் வருகிறார் என்று நான் சொல்கிறேன். ஆனால் நிச்சயமாக இதில் இருக்கின்ற உண்மைகள் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அழிப்பது என்பது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற மிக பெரிய பிரச்சனைகளாக கூட இருக்கலாம் அல்லவா? அதனால் அம்மாவின் வார்த்தைகளை நீ இன்று முழுமையாக கேட்டே தீர வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டு எந்த விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் இருந்து உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் உன் வாழ்க்கை நிச்சயமாக பல உண்மைகளை மறைத்து வைத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்காக இந்த வாழ்க்கையில் நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை மேலும் மேலும் பெருமகிழ்ச்சி படுத்தி கொண்டே இருக்கும். எப்பேற்பட்ட விஷயங்களிலும் இருந்தும் உன் வாழ்க்கையை உனக்கு காப்பாற்றி தந்து கொண்டே இருக்கும். என்ன இது வாழ்க்கை நமக்கு மட்டும் இப்படிப்பட்ட துன்பங்களை கொடுக்கிறதே என்று எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற என் குழந்தையே, இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகளை எண்ணி சந்தோஷப்பட வேண்டும். உனக்கே தெரியாமல் உன்னை ஒருவர் பின்தொடர்ந்து வருகிறார் என்றால் இது சற்று கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இதனால் உனக்கு என்ன நடந்திருந்தாலும் அதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எப்பொழுதுமே சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரத்தில் உனக்கு நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ சரியாக உணர வேண்டும். ஆரம்ப காலகட்டங்களில் மட்டுமல்ல, இப்பொழுது கூட என் பிள்ளை பல பிரச்சனைகளுக்குள் ஆளாகி நிற்கும் பொழுதெல்லாம் உன்னை கை தூக்கி விடுகின்ற இந்த வராகி நான் இருக்கின்றேன் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கிறதல்லவா? அந்த நம்பிக்கையினால் உன் வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டும்.
அந்த நம்பிக்கையினால் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒவ்வொரு இன்னல்களையும் நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தது எல்லாம் போதும். இனியும் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று தெரிந்து கொள்ளாமல் நீ ஏனோ தானோ என்ற வாழ்க்கையை எல்லாம் வாழக்கூடாது. உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் என்னவாக மாறுகிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு தருவதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு கொடுப்பதையெல்லாம் சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா மாற்றங்களும் உனக்கு வாழ்க்கையில் அதிசயங்களை நடத்தும். எல்லா விஷயங்களும் நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும். இதுவெல்லாம் நீ அறிந்த உண்மையாகவே இருந்திருந்தாலும் என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் சில கஷ்டங்களும் கவலைகளும் கண்ணீர் துளிகளும் இருக்கத்தான் செய்கின்றதல்லவா? இப்படி உனக்கு ஒவ்வொரு பிரச்சனைகள் வரும் பொழுதும் தெய்வத்திடம் என் பிள்ளை போய் நிற்கின்றாய். பெரிதாக தெய்வத்திடம் உன் கஷ்டங்களை சொல்லிக்கூட நீ புலம்புவது கிடையாது. அந்த தெய்வம் உன்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றுதானே நீ ஆசைப்பட்டு கொண்டிருந்தாய். என் பிள்ளையே, இப்படிப்பட்ட உன் ஆசைக்காக உன்னுடைய வாழ்க்கையில் தெய்வம் எப்பொழுதும் நிலையாக வர வேண்டும் என்பதுதான் உண்மையும் கூட. உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை சுற்றி என்னவாக இருக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் உனக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அதுவெல்லாம் சரியாக கிடைக்கும். தெய்வம் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக செய்து கொடுக்க வேண்டும் என்றுதான் தெய்வத்தின் விருப்பமும் கூட. ஆனால் என்ன செய்ய முடியும்? பிரச்சனைகளை கடந்துதான் உனக்கு இந்த வாழ்க்கையில் எதுவும் கிடைக்க வேண்டும் என்றிருக்கும் பொழுது அதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாதல்லவா? அதை யாராலும் எதுவும் செய்துவிட முடியாதல்லவா? எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இதையெல்லாம் கடந்துதான் இந்த வாழ்க்கையை நான் வாழ வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நல்ல விஷயங்கள் ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு அரங்கேற காத்து கொண்டிருக்கின்றது. அப்படி உன்னை தேடி நல்ல விஷயங்கள் உனக்காக தெய்வங்கள் கொண்டு வந்து கொடுக்கும் இந்த நேரம் நீ எல்லா விஷயங்களையும் சரியாக உணர்ந்திட வேண்டும்.
வராகி சொல்கிறாள் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். உன்னை பின்தொடர்ந்து ஒருவர் வரும் பொழுது அந்த விஷயம் உனக்கு தெரிகிறது என்றால் நீ உடனடியாக பயந்து விடத்தான் எண்ணுகிறாயா? இல்லை அல்லவா? தெய்வம் நமக்கு உறுதுணையாக இருக்கும் பொழுது இது போன்ற ஒரு விஷயம் நம் வாழ்க்கையில் நடக்கும் என்றால் நிச்சயமாக அது உன் மனதிற்கு ஒரு நாளும் துன்பத்தை கொடுக்கவில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் சில நாட்களாகவே உன் அம்மா நானும் உன்னை கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற பல பிரச்சனைகளை பற்றி நீ சரியாக கவனத்தில் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். நீ ஏற்கனவே சொன்னது போல தெய்வம் உனக்கு எதையுமே செய்யவில்லை என்றாலும் கூட நீ ஆசைப்பட்டது போல தெய்வம் உன்னை தேடி வர வேண்டும் என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? நீ நினைக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தின் உச்சம். நீ தெய்வத்தை அழைத்தாய், தெய்வம் உனக்கு தெரியாமல் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற தீய விஷயங்களை அழித்தும் உனக்கு தேவையான பல உண்மைகளை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லியும் எப்பொழுதும் உனக்கான அன்பினை கொடுக்க இவர்கள் உன்னை பின்தொடர்ந்து வருகின்றார்கள். எத்தனையோ விஷயங்கள் இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் நடந்திட்டாலும் இனி ஒரு பொழுதும் தீமைகள் உன்னை தொடர்ந்து வந்ததை நீ மறக்கக்கூடாது. அதிலிருந்து தெய்வம் உன்னை மீட்டெடுத்ததையும் நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அம்மா நீ சொல்வது போலெல்லாம் என் வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லையே, அப்படி எந்த தீமைகளும் என்னை தொடரவில்லையே என்று நீ யோசிக்கலாம். என் குழந்தையே, சற்று சிந்தித்து பார். உன் வீட்டில் எத்தனை பிரச்சனைகள் இருக்கின்றது, எத்தனை துன்பங்கள் இருக்கிறது என்று. உன் வீட்டை சுற்றிலுமே உனக்கு வாழ்க்கையில் எதிர்பாராத அவமானங்கள் தான் உனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. எதிர்பாராமல் இந்த மனிதர்களைத்தான் உன் வாழ்க்கையிலும் நீ சந்தித்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற இந்த ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள நினைப்பது உண்மை என்றால் நிச்சயமாக இன்றே இந்த வாக்கினை நீ உன் செவி குளிர கேட்டு விடுவாய். என் குழந்தையே, நம்மை சுற்றி பிரச்சனைகள் இருப்பது உண்மை. நம் வாழ்க்கையில் தீமைகள் நடப்பதும் உண்மை. வேண்டும் என்றே நம்மை அழிக்க நினைப்பவர்களும் இங்கு ஏராளம்தான். ஆனால் இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் எப்பொழுதும் போல உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்றுதான் நானும் ஆசைப்படுகின்றேன். எங்கும் எப்பொழுதும் என்னை தேடி வேறு எந்த விஷயத்திலும் நீ எனக்காக அலைந்து கொண்டிருக்காதே.
நீ சொல்கின்ற அத்தனை உண்மைகளையும் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுத்திட ஒரு தெய்வம் வருகின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. உன் தெய்வம்தான் மறைந்து மறைந்து யாருக்கும் தெரியாமல் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு என்ன காரணம் என்று நீ கேட்பாயானால், எங்கே உன்னை பின்தொடர்ந்து உன் தெய்வங்கள் வருகிறது என்பது இந்த தீமைகளுக்கு தெரிந்துவிட்டது என்றால் அவர்கள் உஷாராகி விடுவார்கள் அல்லவா? அதனால்தான் அவர்களுக்கு என்ன தெரிந்தது ஏது தெரிந்தது என்பதனை நீ உணரும் முன்பே இந்த பொய்கள் உன்னை காப்பாற்றிவிடும் என்பதுதான் உண்மையாகும். ஆசைப்படுவது போல இந்த வாழ்க்கை யாருக்கும் அவர்கள் ஆசைப்பட்ட விஷயங்களை கொடுப்பது கிடையாது. அப்படியே ஒருவருக்கு ஒரு விஷயத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டாலும் பல சோதனைகளுக்கு ஆளாக்கி அவர்களுக்கு இப்பொழுது என்ன தேவைப்படுகிறது என்பதனை உறுதிப்படுத்திவிட்ட பிறகுதான் அது அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருகின்ற அத்தனை உண்மைகளும் என்னவாகும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் மேலும் மேலும் பல நன்மைகளும் உன்னை தொடர்ந்து வரும். உன்னை சூழ்ந்து வருகின்ற உன் தெய்வத்தை ஒருபொழுதும் நீ விட்டுவிடக்கூடாது. உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த தெய்வங்கள் உனக்கு வாழ்க்கையில் என்ன கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு நீ எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒருவேளை நாளை உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் என்று வருகிறது என்றால் அவை எல்லாமுமே இந்த வராகி நான் சொல்கின்ற இந்த விஷயங்களினால் மட்டும்தான் இருக்கும். எப்பொழுதும் போல பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் வரும் பொழுது அதையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை உனக்கு நான் கொடுத்து கொண்டே இருக்கின்றேன். எதையுமே நம்மால் பெற முடியாது, எதையுமே இந்த வாழ்க்கையில் நம்மால் அனுபவிக்க முடியாது என்று சொல்லி நீ இழந்துவிட்ட உன்னுடைய சந்தோஷங்கள் எல்லாம் போதும். இனி அடையக்கூடிய மிகப்பெரிய வெற்றி உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறக்காதே. என்னை வணங்கி என் ஆசிகளை நிச்சயமாக பெற்று என்னை முழுமையாக நேசிக்கின்ற என் குழந்தைகளுக்கு எப்பொழுதுமே அவர்கள் ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் உனக்கு தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, உறுதியாகவும் இறுதியாகவும் சொல்கின்றேன், உன்னை தொடர்ந்து தெய்வம் வருகின்றது.
உனக்கே தெரியாமல் உன் தெய்வங்கள் அத்தனையும் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற தீமைகளை எல்லாம் அழிக்க, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை உண்மைகளையும் வெளிக்கொண்டு வர, உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களிலும் இருந்தும் இந்த வாழ்க்கை உனக்கே உனக்கான அத்தனை நன்மைகளையும் கொடுக்கப் போகிறது. என் பிள்ளையே, நம் வாழ்க்கையில் இருக்கின்ற தீய விஷயங்கள் எல்லாம் நம்மை மேலும் மேலும் காயப்படுத்தி கொண்டே இருக்கிறதல்லவா? இந்த நேரத்தில் இந்த தீமைகளை ஒழித்து விட்டோம் என்றால் மற்ற விஷயங்கள் எல்லாம் தானாகவே நல்லபடியாக நடக்கும். மற்ற விஷயங்கள் எல்லாம் தானாகவே இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை கொண்டு வந்து கொடுக்கும். இழந்து விட்டது போதும், இனிமேல் இழப்பதற்கு இங்கு எதுவும் இல்லை. அதனால் இருப்பதை தக்க வைத்து கொள்ள நீ சுறுசுறுப்பாக முன்னேறி கொண்டே இரு. எப்பொழுது நடந்தாலும் இந்த வாழ்க்கை நிச்சயமாக ஒவ்வொருவரினுடைய எண்ணங்களுக்கும் மதிப்பு கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இனிமேலும் எந்த ஒரு விஷயத்திலும் யாரும் எந்த ஒரு பெரிய விஷயங்களாகவும் தலையிடாமல் இருந்து விட்டாலே போதும், பாதி பிரச்சனைகள் வராமல் இருந்துவிடும். அவரவர் பிரச்சனைகளுக்கு அவரவர்களிடம் நிச்சயமாக தீர்வு இருக்கின்றது. அதனால் தனக்கான விஷயங்களை எல்லாம் உணர்ந்திடவும், இந்த வாழ்க்கையில் தனக்கு கிடைக்கின்ற உண்மைகளை என்னவென்று தெரிந்திடவும் எப்பொழுதுமே நாம் பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். நல்ல நேரம் உனக்கு வந்ததும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதியாக கொடுத்துவிடும். உன்னோடு நான் இருக்கிறேன், உனக்காக நான் வருகிறேன். எந்த நிலையிலும் உன்னை மீட்டெடுக்க நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை மறக்காதே. உனக்கே தெரியாமல் உன்னை பின்தொடர்ந்து வந்த உன் தெய்வங்கள் உன் வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற தீமைகளை எல்லாம் அழித்து உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.